வணக்கங்க. அமுதமுகில் அன்னைக்கு என்ன சமையல்னா கொண்டக்கடலையை வச்சு ஒரு குழம்புங்க. கொண்டக்கடலை வந்து உங்களுக்கு வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ, நாங்கள் 2 பேர் தான், அதனால் ஒரு 100 கொண்டக்கடலை இருக்கும் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட ஊற வச்சுக்கலாம். நைட்டே இதை வந்து ஊற வச்சிடணுங்க. ஏன்னா தட்டைப்பயிர் குழம்பும் நான் போடுவேன், அது சீக்கிரமாக ஊறணும், ஊறும் 2 மணி நேரம் போதும். ஆனால் இதுக்கு வந்து நைட்டு ஊற வச்சாதான் காலையில் வந்து நம்ம குழம்பு செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 20-10 வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை. அப்புறம் தாளிக்க கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ரசத்துக்கு வைப்போம்ல அது, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, ரொம்ப கரைக்கக்கூடாது. இதுக்கு முருங்கைக்காய் மட்டும் தான் போடணும், அதையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து அப்போக்கி மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு மீதம் இருந்தால் கூட தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும், சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ கடுகையும் சின்ன சீரகத்தையும் தாளித்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா ஒட்டி அப்படியே நீங்கள் வதக்கிக்கலாம். அப்படியே வதக்கிக்கிங்க. இப்போ கொஞ்சம் இது வதங்கிருச்சுங்க. வதங்கினோடனே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை வந்து நம்ம இதோட சேர்க்கணும். இதை வந்து நீங்கள் வந்து அவிச்சு குழம்பு வைக்க தேவையில்லைங்க. ஏன்னா இதனோட சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நீங்கள் ஊற வச்சபடியவே அலசிட்டு இந்த மாதிரி தாளிசத்தில் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. ரொம்ப கிண்ட வேண்டாம், ஏன்னா சுண்டல் வந்து வெடிக்கும். சும்மா கிண்டுனீங்கன்னா எண்ணெயில் ஊறின சுண்டல் வந்து டப்புன்னு வெடிக்கும். அவிச்சு தாளித்தா வெடிக்காது, ஆனால் சும்மா நம்ம போடும்போது வெடிக்கும் அது ஊற வச்சது. அதனால் ஜாக்கிரதையாக டக்குன்னு ஒரு கிண்டு கிண்டுங்க போதும். உடனே மசாலாவை சேர்த்துருங்க. இப்போ இவ்வளோ தூரம் நம்ம வதக்கணும்னாவே போதும். நம்ம என்ன பண்ணணும், கரைச்சி வச்ச புளி கரைசலை வந்து ஊற்றிடணும். ஊற்றுனோம்னா அப்புறம் வெடிக்கிறது இன்னும் பேர் இல்லையா. இப்போ மசாலா சாமானை சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அது வந்து அரை அரை கரண்டியாக போட்டதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனால போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் நான் ஊற்றையில் காமிக்கல, ஊற்றிட்டேன். நல்லா இது கொதிக்கட்டும். இந்த ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம முருங்கைக்காய் வந்து வெடிச்சிரும். நல்லா பிஞ்சு முருங்கைக்காய், அந்த கொடி முருங்கைனால. அதனால் இப்போ சேர்ப்போம். இப்போ சேர்த்துட்டு கொதிச்சுட்டான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், செமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாகவே இந்த குழம்பு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஐயர் வீட்டில் அடிக்கடி வைப்பாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒய்யாமல் கொண்டு வருவாள். நான் படிக்கையிலேயே நினச்சிக்கிட்டே இருப்பேன் வைப்போம்னு. பெரிய கொஞ்சம் நாள் ஆனோடனே தான் நான் வைக்க ஆரம்பித்தேன். எங்கள் அக்கா செமையாக வைக்கும். அடிக்கடி எங்கள் வீட்டில் வைப்போம். இங்கேயும் அதே மாதிரி நான் வைக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டெல்லாம் அந்த கடலையை ஊற வச்சு காலைல வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க, நல்லதுன்னு. அது மாதிரி நம்ம இப்படி குழம்புல சேர்த்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நீங்கள் மீதம் இருந்தால் கூட இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சேர்த்துக்கலாம், பொரிக்கலாம். செமையான குருமா குழம்பு மாதிரியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா, வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறீங்க அதிகமாக, அதனால தான் நான் வீடியோவே கட் பண்ணிட்டேன் இப்போ. இருந்தாலும் போடணுங்கிறதுக்காண்டி நான் அப்பப்போ ஒன்று ஒன்று போடுறது. மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இதே மாதிரி ஒரு முறை இந்த குழம்பு நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.